Hello friends, welcome to NITHEESHSWORLD. இப்போ நாங்கள் இருக்க நிதிஷ் இங்கே வாமா, ஹாய் சொல்லு. ஹாய். இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து திருச்சி மாவட்டத்தில் இருக்கிற பிரம்மபுரீஸ்வரர் கோயில், திருப்பட்டூர் அப்படிங்கிற ஊரில் இருக்கோம். இது வந்து பரிகார ஸ்தலம். இங்கே வந்து நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க பரிகாரம் பண்ணுறதுக்கு. பிரம்மா அப்படிங்கிறவர் வந்து எல்லாருடைய தலையெழுத்தையுமே மாற்றணும் அப்படிங்கிற ஒரு தெய்வம் அவர். அவர்கிட்ட வந்து ஜாதகங்கள் வச்சு வழிபடுவாங்க. இங்கே எல்லா நாளுமே சிறப்பாக வழிபாடு நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு சரியில்லை, ஏதாவது பிரச்சனை அப்படின்னும் போது நம்ம ஸ்பெஷலாக வந்து தரிசனம் பண்ணி அபிஷேக ஆராதனைகள் பண்ணி மஞ்சள் வாங்கி கொடுத்து அதெல்லாம் அபிஷேகம் பண்ண அந்த நம்ம இங்கே வாணிச்சியா நம்ம அதை கொண்டு போய் வீட்டில் வச்சு குழந்தைங்களுக்கு தடவி அதை கொஞ்சம் கொஞ்சம் வாயில் வச்சு ஏதோ நமக்கு நம்பிக்கையில் நம்ம எல்லாம் செய்யணும். அப்போ வந்து கொஞ்சம் சேஞ்சஸ் வரும். நிறைய இல்லாட்டாலும் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதுக்கு நான் உதாரணமே நம்ம நித்தியஸ்ரீ தான். நாங்கள் சின்ன குழந்தையிலேருந்து எங்களால் எப்போ எவ்வளோ நேரம் முடியுமோ, வருஷத்துக்கு 2 தடவை இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவையாவது வந்து இந்த மாதிரி கோவிலெல்லாம் தரிசனம் பண்ணணும். இங்கே வந்து சித்தர் இருக்கார். அப்போ ஜீவசமாதி இருக்குது, அவரோட ஜீவசமாதி இங்கே இருக்குது. பதஞ்சலி முனிவரோட ஜீவசமாதி இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்தது. அங்கே உட்காந்து தியானம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மா தான். ஈஸ்வரன் பேர் பிரம்மபுரீஸ்வரர். ரெண்டுமே ஒரே ஸ்தலத்தில் இருக்குது. ரொம்ப சக்தி வாய்ந்தது. யாருக்காவது பிரச்சனைகள் மேலே பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா நிச்சயம் ஒரு தடவை வந்துட்டு போங்க. நிச்சயம் தலையெழுத்தை மாற்றுவார். நம்ம நித்தியஸ்ரீயோட தலையெழுத்தும் மாற்றணும். அதுதான் விடாமுயற்சியாக அவர்கிட்ட வந்து நிற்கிறோம். கொஞ்சம் வாழ்க்கையில் துளியோண்டு ஒரு முன்னேற்றம் கிடைச்சாலும் போதும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நமக்கு. அதுவும் நம்ம குழந்தைங்கள்லாம் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கிறதுனால அவங்க வாழ்க்கையில் ஒரு சின்ன சின்ன மாற்றங்களை தரமாட்டாரா அப்படின்னு ஏங்கிட்டு தான் இருக்கோம் நாங்கள்லாம். அதனால் எங்களுக்குன்னு ஆதரவு எல்லாமே கடவுள் மட்டும்தான். அதனால் அவருடைய பாதங்களில் வந்து நாங்கள் சரணடைஞ்சு அவரை வந்து வேண்டிக்கிட்டு, இதெல்லாம் நம்பிக்கை தான் வாழ்க்கையில். அந்த நம்பிக்கை மூலமாக தான் நாங்களும் தொடர்ந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம ஒரு தடையாவது உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நிச்சயம் இங்கே வந்துட்டு போங்க. சின்ன கிராமத்தில் தான் இருக்குது. ரொம்ப ஒரு சக்தி உள்ளது. நாங்கள் கோயிலுக்கு தான் போகிறோம். வாங்க அடுத்தது பார்க்கலாம். ஹாய் சொல்லு பிரியா. அவளுக்கு வந்து ட்ராவல் ஒத்துக்காமல் ஒரே வாமிட்டிங் பிரியாவுக்கு. சரி பரவாயில்ல போங்க, கோயில் போயிட்டாங்க, சரியாக போயிடும். இது பார்த்தீங்கன்னா கிராமம் மாதிரி தான் இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. எனக்கு இந்த மாதிரி அமைதியாக இருக்கிறது பிடிக்கும். ஆனால் காடு மாதிரி இருக்கக்கூடாது, கோவில் இருக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த கருடன் கிழங்கு வச்சுருக்காங்க சேல்ஸுக்கு.
நமச்சிவாய் நமச்சிவாய்.
இது கருடன் கிழங்கு தானே?
என்ன சாமி, இது ஒரு கிழங்கு கண்டிஷ்டி மாதிரி வச்சு வாசல்ல கட்டி விடுவாங்க.
இது என்ன? அதான் கருடன் கிழங்கு. இது வந்து
கிழங்கு இது பூமிக்குள்ளேருந்து வர்றது.
ம் ம்
அது ஒரு பட்டிக்காட்டில் நோண்டி எடுக்கிறாங்க.
ஆமாம், அது வந்து ம்
அதையும் மஞ்சளும் தேங்காயும் இந்த சோத்து இருக்குல்ல, அதெல்லாம் சேர்த்து வச்சு கட்டினா கண்டிச்சு வந்து இது ஆகாமல் இருக்கும்.
கட்டு ம் ம் வராம. ஓகே ஓகே, வீட்டு வாசலில் கட்டுவாங்கள்ல. சரி சரி.
சூரியன் பார்வை.
ம் இது விசேஷ நாட்களில் வந்து ரொம்ப க்யூ அதிகமாக இருக்கும். இப்போ வந்து ஒன்றும் இல்லை, நாங்கள் காலையிலே வந்திருக்கோம். அவ்வளோ கூட்டம், இந்த லைனில் தான் போக வேண்டி வரும். ஃபஸ்ட்டுலாம் இந்த மாதிரி இல்லை, இப்போ தான் வந்து கூட்டம் அதிகமாக ஆக நிறைய அந்த மாதிரி இருக்குது. லைன் கட்டி விட்ருக்காங்க. நேராக பிரம்மபுரீஸ்வரர் தெரிகிறார் பாருங்க. கோவில் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்காக எல்லாம் சரி பண்ணிகிட்டு இருக்காங்க. தரையெல்லாம் கருங்கல் இதெல்லாம் வச்சு பதிக்கிறதுக்காக. இங்கேருந்து பார்த்தா மூலஸ்தானம் இது. ரொம்ப அழகாக இருக்கு.
இங்கே தான் வந்து பதஞ்சலி முனிவரோட ஜீவசமாதி இருக்குது. அங்கே வந்து உட்காந்து தியானம் பண்ணுவாங்க நிறைய பேர். நாமளும் உட்காந்து தியானம் பண்ணிவிட்டு வெளியில் வந்தாச்சு. சாமி தரிசனம்லாம் பண்ணியாச்சு. அப்போ தான் அபிஷேகம்லாம் முடிஞ்சு தீபாராதனை பண்ணிகிட்ருக்காங்க. வெளியில் வந்துட்டோம். பிரியாவுக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டோம். இது வெளியில் வந்தீங்கன்னா கடையெல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் ஒன்றுமே வாங்கலை நாங்கள். சரி வேகமாக கிளம்பியாச்சு. வெயில் வந்துச்சுன்னா வர கஷ்டமாயிடுமே அப்படிங்கிறதுனால அப்படியே பார்த்துட்டு வந்துட்டோம். எல்லாருக்கும் மஞ்சள் தான் பிரசாதம். பார்த்தீங்கன்னா நெத்தியில் எல்லோரும் மஞ்சள் தான் வச்சுருக்கோம்.
சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு வந்தாச்சு. பிரியாவுக்கு வேறு கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்குது, வாமிட் பண்ணிக்கிட்டு இருக்கா, என்னன்னு தெரியல. ஏதோ வெளியில் சாப்பிட்டு ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சு என்னன்னு தெரியல. இனி கிளம்ப வேண்டியதுதான். இனி கும்பாபிஷேகம் டைமில் பார்க்கலாம். பாய் பாய் பாய்.
ம்.